கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதை பற்றியதுன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு மூன்று நாட்கள் திருவிழா சாய் மகிமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அற்புதமான விஷயம். ஏன்னா குரு பூர்ணிமா வந்து நம்ம காத்துட்ருக்கிற ஒரு அற்புதமான நாள் குரு பூர்ணிமா இல்லையா? பாபாவுக்கு நன்றி சொல்லுகின்ற விதமாக அந்த குரு பூர்ணிமாவை நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் சாய் மகிமா ஒரு அற்புதமான விஷயத்துக்கு இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. மூன்று நாட்கள் அதை கொண்டாட போகிறாங்க. அந்த மூன்று நாட்களும் அன்னதானங்கள் இருக்குது, வஸ்திரதானங்கள் இருக்குது, கல்வி உபகரண தானங்கள் இருக்குது, ஸ்கூல் பேக்கு, நோட் புத்தகங்கள், பேனா, பென்சில் எல்லாம் கொடுக்க போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். மூன்று நாட்கள் அற்புதமாக குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சீரடியில் திருவிழா. அற்புதமான விஷயம் இல்லையா? முதல் நாள் ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா குரு பூர்ணிமா பத்தாம் தேதி தான். ஆனால் இவங்க ஆரம்பிக்கிறது நைன்த் அன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அற்புதமாக அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வாய் பேச முடியாத, காது கேட்காத, மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளுடைய பள்ளிகளில் அற்புதமாக அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அடுத்து பத்தாம் தேதி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பாபா வந்து இறங்கிய ஒரு அற்புதமான இடம், அந்த டோங்கால வந்து இறங்கினார் இல்லைங்களா, அந்த கண்டோபா மந்திர். அந்த கண்டோபா மந்திர் முன்னர் அற்புதமாக ஒரு மகா அன்னதானத்துக்கு அறுசுவை உணவுடன் கூடிய மகா அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பதினொன்றாம் தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அன்னதானம் இருக்குது, வஸ்திரதானம் இருக்குது. அடுத்து கோபுரம் டிவியும் சாய் மகிமா டிவியும் இணைந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் கொடுக்க போகிறாங்க. பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்கள் எல்லாம் வழங்க இருக்கிறார்கள். இந்த அற்புதமான மூன்று நிகழ்விலும் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். நாம் எல்லோரும் பங்கேற்று சாய்நாதரின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா குரு பூர்ணிமா அன்னைக்கு இதெல்லாம் செய்யும்போது சாய்நாதரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது மிகப்பெரிய உண்மை அது இல்லைங்களா? நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். குரு பூர்ணிமா பத்தாம் தேதி தான், பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் குரு பூர்ணிமா. ஆனால் சாய் மகிமா மூன்று நாட்கள் இந்த திருவிழாவை நடத்துகின்றார்கள். ஒன்பதாம் தேதி அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூலில் அன்னதானம். அடுத்து பத்தாம் தேதி குரு பூர்ணிமா அன்று அந்த அற்புதமான கண்டோபா மந்திர் முன்னர் ஒரு மகா அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பதினொன்றாம் தேதி அன்னதானம் இருக்குது, வஸ்திரதானம் இருக்குது, கல்வி உபகரண தானங்கள். சாய் மகிமாவும் கோபுரம் டிவியும் இணைந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் கொடுக்க போகிறாங்க. அதுபோக பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்கள் எல்லாம் வழங்க இருக்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்வில் நீங்கள் எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற சாய் மகிமா நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்வில் நாங்கள் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அற்புதமாக இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அத்துணை பேருக்கும், இந்த மூன்று நிகழ்விலும் பங்கேற்கும் அத்துணை பேருக்கும் அற்புதமான அருள் பரிசுகள் உங்கள் வீடு தேடி வர இருக்கிறது. என்னென்ன அருள் பரிசு கொடுக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் பிரசாதம் நம்ம வீடு தேடி வர இருக்கிறது. அதோடு கூட இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த திரிசக்தி எந்திரம் ஒரு அற்புதமான எந்திரம். இதில் மூன்று சக்திகள் இருக்குது, மகா சக்திகள் மூன்று சக்திகள் இருக்குது. ஓம் இருக்குது, ஸ்வஸ்திக் இருக்குது, திரிசூலம் இருக்குது. இந்த மூன்று சக்திகளும் இணைந்த இந்த எந்திரம் உங்களுக்கு அருள் பரிசாக அனுப்பி வைக்கப்படும். இந்த திருசக்தி எந்திரத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்மறை எண்ணங்களை விலக்கும், தீய சக்திகளை நம்மிடமிருந்து விலக்கி வைக்கும், கிரக தோஷங்களை நம்மிடமிருந்து விலக்கும். இப்படி ஒரு பிரமாதமான அருளை நமக்கு வாரி வழங்கும் ஒரு அற்புதமான எந்திரம் இந்த திரிசக்தி எந்திரம் இல்லையா? இதை அருள் பரிசாக சாய் மகிமா உங்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். இல்லை நீங்கள் வாங்கி நீங்கள் யாருக்கா ப்ரெசன்ட் பண்ணால் கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் அதையும் நீங்கள் சாய் மகிமாட்ட பேசி அதை செஞ்சுக்கலாம். நீங்கள் அதை நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். பத்தாம் தேதி குரு பூர்ணிமா இல்லையா? பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பூர்ணிமா. மூன்று நாள் திருவிழா நடக்கிறதுனால ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி மூன்று நாட்களும் இந்த திருவிழா நடைபெற இருக்கிறது. ஷீரடியில் நடைபெறும் இந்த மூன்று நாள் திருவிழாவில் பங்கேற்று சாய்நாதரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.